சியோட கடல் தாய் இருக்கிற என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாகப்பட்டினம் மண்ணில் இருந்து நின்று பேசிட்டு இருக்கிற என் நெஞ்சில் கொடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னைக்குமே ஒரு மீனவ நண்பனா இருக்கிற இந்த விஜயோட அன்பு வணக்கங்கள் இந்த கப்பல்ல இருந்து வந்து இறங்குற இந்த பொருட்களை எல்லாம் விற்கிறதுக்காக அந்த காலத்துல அந்தி கடையெல்லாம் நாகப்பட்டத்தில் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன் மீன் பிடிக்கிற தொழில் மற்ற மற்ற தொழில்கள் இந்த விவசாயம் எந்த பக்கம் திரும்பினாலும் எப்படி பார்த்தாலும் உழைக்கிற மக்கள் இருக்கிற ஊர் தான் நம்ம நாகப்பட்டினம் ஊர் மத வேறுபாடு இல்லாத அனைவருக்கும் பிடித்து போன மத சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய சிறம் தாழ்ந்த ஸ்பெஷல் ஸ்பெஷல் வணக்கங்கள் இந்த தமிழ்நாட்டில் இந்த மீன் ஏற்றுமதியில ரெண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம நாகப்பட்டினம் ஹார்பர் தான் ஆனா அங்க நவீன வசதிகளோட இந்த மீன் பதப்படுத்துற இந்த மாடர்ன் தொழிற்சாலைகள் இல்லை அது மட்டும் இல்லை இந்த அடிப்படை வசதிகள் கொண்ட இந்த வீடுகள்லாம் இல்லாம ரொம்ப அதிகமா இந்த குடிசை பகுதிகள் இருக்கிற ஊரும் நம்ம நாகப்பட்டினம் ஊரு தான் இந்த முன்னேற்றத்திற்கெல்லாம் எங்கள் ஆட்சி தான் சாட்சி அப்படி இப்படின்ட்டு இந்த அடுக்கு மொழியில பேசி பேசி அது நம்ம கேட்டு கேட்டு காதலந்து ரத்தம் வந்ததா மிச்சம் இவங்க ஆண்டது பத்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும் அதுக்கான காரணத்தை பத்தியும் அதுக்கான தீர்வை பத்தியும் நான் மதுரை மாநாட்டிலேயே நான் பேசிருந்தேன் அது ஒரு தப்பா மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை நம்மளுடைய உரிமை நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்குறேன் இதே நாகப்பட்டினத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் லெவன்ல பிப்ரவரி டுவெண்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொது ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுசு இல்ல கண்ணா எப்போ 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 வந்தாச்சு என்ன ஒண்ணு முன்னாடிலாம் விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கமா வந்து நிற்போம் இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் என்றதான் இது புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரி குரல் கொடு இதே சமயத்தில் நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் அவங்க இலங்கையில் இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் தாய்ப்பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழ தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்திய மீனவர்கள் நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள் இப்படி பிரிச்சு பார்த்து பேசுறதுக்கு நாம ஒண்ணு பாஜக அரசும் கிடையாது நிரந்தரமான தீர்வு நிரந்தரமான ஒரு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றது தான் நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே சரி இப்ப நம்ம நாகப்பட்டினம் ஏரியாவுக்கு வருவோம் இங்க இருக்கிற மண் வளத்தை பாதிக்கிற இறால் பண்ணைகளை முறைப்படுத்தணும்

இவ்வளவு பாரம்பரிய கடல் சார்ந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒன்னு கொண்டு வரலாம் கொண்டு வந்தாங்களா மீன் சம்பந்தமான எந்த தொழிற்சாலையும் அமைக்க செஞ்சாங்களா ஆனா ஒவ்வொரு டைமும் வெளிநாட்டுக்கு டூர் போயிட்டு வர்றப்பலாம் அத்தனை கோடி முதலீடு இத்தனை கோடி முதலீடு சிஎம் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் முதலீடா இல்ல உங்க குடும்பத்தோட முதலீடு வெளிநாட்டுக்கு போகுதா வேளாங்கண்ணி நாகூர் கோடிய கரையின் இங்க இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம் பண்ண என்ன குறைஞ்சா போயிடுவீங்க வேதாரண்யம் பகுதியில் உப்பு ஏற்றுமதி செய்யறதுக்கு வசதியை செஞ்சு கொடுக்கலாம் செஞ்சாங்களா நாகூர் நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்ட் யாவது சுகாதாரமா வச்சுக்கிறாங்களா நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் வேலைகளை சீக்கிரமா முடிச்சு வைக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா இங்க ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில்லையும் ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலை மூடிட்டாங்க அதை மறுபடியும் திறந்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஏ அதை பத்தி யோசிக்கல மேலக்கோட்டை வாசல் என்ன மேம்பாலம் கட்டி ஐம்பது வருஷம் ஆச்சு அது சரியா மேம்படுத்தலாம் அதை செஞ்சாங்களா தஞ்சாவூர் டு நாகப்பட்டினம் என்ன ரோடு வேலை பல வருஷமா நடக்குது இன்னும் முடிச்ச பாடை காணும் அதை வேகப்படுத்தி முடிச்சிருக்கலாம் அதே அதை செஞ்சாங்களா நினைஞ்சு நம்ம விவசாயி எவ்வளவு படுறாங்க அதுக்கு சரியான ஒரு குடோன் கட்டி தரலாம் அதையாவது கட்டி